ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் nifty மண்டே எப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக வந்து பார்த்துடலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வரது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ nifty எடுத்துக்கிட்டிங்கன்னா 25,800 வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ இப்போ இதை வந்து நம்ம ஏடிஎம்மாக எடுத்துக்கலாம். ஸோ இப்போ nifty வீக்லி எக்ஸ்பைரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 2 டேஸில் வந்து எக்ஸ்பைரி ஆக போகுது. ஈவன் நமக்கு வந்து மந்த்லி எக்ஸ்பைரியும் கூட வந்து பார்த்தீங்கன்னா 28, ஓகேங்களா. ஸோ அதனால வீக்லி கான்ட்ராக்ட் எக்ஸ்பைரியும் மந்த்லி கான்ட்ராக்ட் எக்ஸ்பைரியும் வந்து இருக்குது. ஸோ இந்த மந்த்துக்கான எக்ஸ்பைரி எப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். ஸோ இப்போ இந்த ஏடிஎம் பேஸ் பண்ணி நம்ம வந்து ஐடிஎம் கால் ஐடிஎம் புட்டு வந்து எடுக்கணும். இப்போ கால் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் ஐடிஎம் கால் வந்து பார்த்தீங்கன்னா 25,700 அப்படிங்கிறது ஐடிஎம் கால் ஆப்ஷனும், ஐடிஎம் புட்டு வந்து பார்த்தீங்கன்னா 25,900 அப்படிங்கிறது ஐடிஎம் புட்டு, ஓகேங்களா. இப்போ இந்த ரெண்டு ஸ்ட்ரைக்கை வச்சு தான் நம்ம வந்து மார்க்கெட் வந்து ப்ரிடிக்ட் பண்ண போகிறோம். ஸோ நம்ம ஐடிஎம் பேஸ் பண்ணி நம்ம வந்து ஜஸ்ட் ஃபார் லெவல்ஸ்க்கு எடுத்துப்போம். ஆனால் ஏடிஎம்ல கூட நம்ம வந்து ட்ரேட் எடுத்துக்கலாம். பட் நம்ம ரெஃபரன்ஸ்க்காக வந்து பார்த்தீங்கன்னா ஐடிஎம் தான் நம்ம எடுத்துக்கிறோம். அதே மாதிரி மண்டே எப்படி ஓப்பன் ஆகுது அப்படின்னா, இப்போ நமக்கு வந்து இதுக்கு முன்னாடி மார்க்கெட் ஃபியூச்சர், அதாவது nifty ஃபியூச்சர் வந்து க்ளோஸ் ஆனது 25,815 14 வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. கிஃப்ட் nifty வந்து நமக்கு ஃப்ரைடே ட்ரேட் ஆகி முடிஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா 25,865 வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 பாயிண்ட்ஸ் வந்து ப்ளஸில் இருக்குது, ஓகேங்களா. இது வந்து ஸ்லைட்டாக கேப் அப் மாதிரி தான் தெரியுது. ஆனால் இது வந்து மண்டே கொஞ்சம் லிட்டில் பிட் வந்து சேஞ்சஸ் ஆகலாம். நமக்கு வந்து இது வந்து ஃப்ளாட்டாகவே எடுத்துக்கலாம், ஓகேங்களா. எஸ்டர்டே ரேஞ்சுக்குள்ளே ஓப்பன் ஆகுறதுனால இது வந்து நம்ம வந்து ஃப்ளாட் ஓப்பன் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கலாம், சரிங்களா. ஸோ இப்படி ஓப்பன் ஆச்சுன்னா நமக்கு வந்து மார்க்கெட் எந்த மாதிரி இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ அதுக்கு நான் ப்ரீவியஸாக சொன்னது ITM call and ITM put வந்து எடுத்துக்கலாம், ஓகேங்களா. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு லெவல்ஸ் வந்து கொடுத்துரும். சப்போர்ட் 1 சப்போர்ட் 2 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்கும் வந்து காமனான விஷயம். அதாவது சப்போர்ட் 1 வந்து பார்த்தீங்கன்னா 94-உம் சப்போர்ட் 2 வந்து பார்த்தீங்கன்னா 54 அப்படிங்கிறது சப்போர்ட் 2 வந்து இருக்குது. இது வந்து கால் ஆப்ஷனுக்கும் புட் ஆப்ஷனுக்கும் வந்து சேம் லெவலாக வந்து இருக்கும். அதுவே இந்தி மணியோட ரெஃபரன்ஸ் லெவல், ஓகேங்களா, 25,700 கால் ஆப்ஷன், 25,900 புட்டு, ஓகேங்களா. இதோட லெவல் ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷனுக்கு வந்து 199 அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸ் 1 ஆகும், 258 வந்து பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ஸ் 2, 334 அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸ் 3 வந்து பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷனுக்கு வந்து இருக்குது. புட் ஆப்ஷனோட ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 188 அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸ் 1 ஆகும், 249 அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸ் 2 ஆகும், 326 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ஸ் 3 வந்து இருக்குது, ஓகேங்களா. ஸோ இப்போ இந்த லெவல்ஸை வச்சு நம்ம வந்து எப்படி ட்ரேடை வந்து எடுக்கலாம் அப்படின்னா, இப்போ நமக்கு வந்து ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் அசியூம் பண்ணிக்கோங்க.
அப்படி ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆயிருச்சு அப்படின்னா நமக்கு வந்து இந்த புட் ஆப்ஷன் இருக்குது இல்லைங்களா, புட்டு வந்து நமக்கு வந்து வீக் ஆகணும். ஓகே, ஸோ வீக் ஆச்சுன்னா தான் நம்ம வந்து கால் சைடு வந்து என்ட்ரி எடுக்க முடியும். சரிங்களா? ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆச்சுன்னா, ஏன்னா மார்க்கெட் வந்து 2 டேஸாக ஃபால் ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஃபால் ஆகும்போது நமக்கு புட் ஆப்ஷன் வந்து இந்த R1ல வந்து ரிஜெக்ஷன் வைக்கணும். அதாவது 188ல வந்து ரிஜெக்ஷன் வச்சுதுன்னா, அதாவது R1ல ரிஜெக்ஷன் வச்சுதுன்னா மட்டும்தான் நம்ம கால் ஆப்ஷன் இந்த S1ல இருந்து நமக்கு பை ஆகும். ஸோ இங்கே S1லேருந்து நமக்கு எவ்வளோ தூரம் டார்கெட் போகும் அப்படின்னா R1 வரைக்கும் நமக்கு வந்து, அதாவது கால் ஆப்ஷனோட R1 வரைக்கும் நமக்கு டார்கெட் போகணும். ஸோ அதோட லெவல் வந்து பார்த்தீங்கன்னா 199 அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஓகேங்களா? புட் ஆப்ஷனோட ரெசிஸ்டன்ஸ் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா 188. இதுக்கும் ரெண்டுத்துக்குமே வந்து சப்போர்ட் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா காமனாக வந்து இருக்கும். புரியுதுங்களா? ஸோ இதுதான் நாளைக்கு உண்டான லெவல்ஸ். ஓகே, இதை வச்சு நாளைக்கு வந்து செக் பண்ணி பாருங்கள் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட அலைஸ் ப்ளூவோட லிங்க் வந்து கொடுத்துருக்குறேன், ரெஃபரல் லிங்க்கு. ஸோ அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா ஸோ உங்களுக்கு வந்து மந்த்லி லைவ் செஷன் டிஸ்கஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ அதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டு நம்மளோட வந்து ட்ரேட் எடுத்து நீங்கள் வந்து உங்களோட நாலேஜை வந்து டெவலப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அலைஸ் ப்ளூவோட ரெஃபரல் பார்ட்னர் லிங்க் வந்து கொடுத்துருக்குறேன். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க லிங்க் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் ஃபண்ட் ஆட் பண்ணிவிட்டு எனக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீக்கோட நம்மளோட கோர்ஸ் ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆயிருச்சு. ஸோ 50% வந்து ஆஃபர் வந்து கொடுத்துருந்தோம். ஸோ இன்னையோட வந்து அது கம்ப்ளீட் ஆயிருச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரம் மண்டேலேருந்து உங்களுக்கு வந்து அந்த 50% ஆஃபர் இருக்காது. ஸோ நீங்கள் ஃபுல் பேமெண்ட் பண்ணி தான் நீங்கள் வந்து கிளாஸில் ஜாயின் பண்ணுற மாதிரி வரும். So thank you very much. Have a nice day.